வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக கொண்டிருக்கும், முக்கியமாக ரயில்வே தேர்வு எதிர்நோக்கி கொண்டிருக்கும், அதிலும் முக்கியமாக ரயில்வே, அதாவது RPF எனப்படும் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் எஸ்ஐ கான்ஸ்டபிள் காலிப்பணியிட அறிவிப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் தமிழக இளைஞர்களுக்கு ஒரு முத்தான நற்செய்தி என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஆர்பிஎஃப்லேருந்து எஸ்ஐ கான்ஸ்டபிளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேலேருந்து ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா, RPF சப் இன்ஸ்பெக்டர், RPF கான்ஸ்டபிளுக்கான notification தான் இது. பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் என்றைக்கு ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா 15/4/2024, ஏப்ரல் 15 ஓப்பன் ஆகுமா. க்ளோசிங் டேட் வந்து 14/5/2024, மே 14ஆம் தேதியில் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்கிறாங்க. வாங்க என்னென்ன பார்க்கலாம். சப் இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 452 வேகண்ட்டு. இதுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி படிச்சிருந்தால் போதும். அதோட பேசிக் பே லெவல் வந்து லெவல் 6. அதோட ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 20 to 28 years வரைக்கும் உள்ளவங்க. இது வந்து you are category, unreserved category. இதிலிருந்து நம்மளுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. இப்போ ஓபிசின்னு பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன், அப்போ 31 வயசு வரைக்கும். இதே எஸ்சி எஸ்டின்னா ஒரு 5 வருஷம், அப்போ என்னாச்சு 33 வயசு வரைக்கும் அவங்களுக்கு எலிஜிபிள் எஸ்சி எஸ்டிக்கு. ஏன்னா எவ்வளோ வேக்கண்ட்னா 452 வேக்கண்ட்டு. அப்புறம் RPF கான்ஸ்டபிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து இது டென்த்து படிச்சிருந்தாலே போதும். இதோட பே லெவல் வந்து லெவல் 3. இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும். இது வந்து அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு. இதே ஓபிசி கேட்டகரினா ஒரு +3 இயர்ஸ், அப்போ 31 வயசு வரைக்கும் எலிஜிபிள். இதே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்னா +5 இயர்ஸ், அப்போ 33 வயசு வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணலாம். அது கான்ஸ்டபிளுக்கு எவ்வளோ வேக்கன்ட் பார்த்தீங்கன்னா 4208 வேக்கண்ட், மொத்தம் 4660 வேக்கண்ட், அரௌண்ட் 5000 வேக்கண்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வே வந்து ஒரு நியூஸ் வந்துருந்துச்சு நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக ஒரு ஜனவரி மாதத்தில். அது என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் வந்து ஆர்பிஎஃப்ல வந்து இவ்வளோ இவ்வளோ வேக்கண்ட் இருக்குங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதாவது எஸ்ஐக்கு வந்து 2000 வேக்கண்ட்டும் கான்ஸ்டபிளுக்கு ஒரு 250 வேக்கண்ட் இருந்தால் சொல்லியிருந்தாங்க. நான் அப்போதே வீடியோ போட்டு சொல்லியிருந்தேன், இது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும், 2250 வேக்கண்டு, அதை டபுளாக ட்ரிபிளாக ஆகலாம்னு போட்டேன். அதே மாதிரி டபுள் ஆகி வந்திருக்குது. இது கண்டிப்பாக இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா 4660 இருக்குது. ஒரு 10,000 வேக்கண்ட் வரைக்கும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகும் ஃபைனல் எல்லா ப்ராசஸும் முடியறதுக்கு முன்னாடி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐ கான்ஸ்டபிள் ரெண்டுக்குமே தனித்தனியாக நான் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன, எக்ஸாம் டைமிங் என்ன, டாபிக்ஸ் சிலபஸில் சப் டாபிக்ஸ் என்னெல்லாம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா physical efficiency test, physical measurement test எப்படி இருக்கும், மெடிக்கல் டெஸ்ட் எப்படி இருக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிளுக்கு தனித்தனியாக 2018 வெளியிட்ட நோட்டிஃபிகேஷன் படி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்க வீடியோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எக்ஸாம் ஃபீஸ் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா you are category, unreserved கேட்டகரிக்கும் OBC கேட்டகரிக்கும் 500 ரூபா. இதில் 400 ரூபா ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து சிபிடி எக்ஸாம் அட்டன் பண்ணாலே போதும், 400 ரூபா ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அப்புறம் எஸ்சி எஸ்டி ஃபீமேல் எக்ஸர்வீஸ்மேனுக்கு 250 ரூபா. இந்த 250 ரூபா அப்படியே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒன்லி ஒரு டெஸ்ட்டு தான், சிபிடி எக்ஸாம் டெஸ்ட்டு. இது தமிழ்லேயும் இருக்கும். அது 15 லாங்குவேஜ் எதனாலும் எழுதிக்கலாம். இங்கிலீஷ் ப்ளஸ் தமிழ் ரெண்டுமே சேர்ந்து இருக்கும். நீங்கள் தமிழ்லையும் சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PET test, physical efficiency test, அடுத்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட், அதுக்கப்புறம் மெடிக்கல், அடுத்து எல்லாம் ஓகேனா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஆகி உங்களுக்கு போஸ்டிங் ஆர்டர் போட்டுருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த ரெக்ரூட்மெண்ட் படி A to Z information, அது RPF SI கான்ஸ்டபிளுக்கான A to Z information தமிழ்லே நான் அடுத்த வீடியோவாக போடுறேன். அதாவது நோட்டிஃபிகேஷனில் எவ்வளோ வேக்கண்ட்டு, யார் யார் எலிஜிபிள், ஏஜ் லிமிட், இந்த டேட்டில் பிறந்தவங்க இந்த டேட்டுக்குள்ளே பிறந்தவங்க தான் எலிஜிபிள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸாம் பேட்டர்னு, சிலபஸ் என்ன, எந்தெந்த டாபிக்ஸ்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமிங் டைமிங்கு, அடுத்து ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி எப்படி நடக்கும், ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் எப்படி நடக்கும், மெடிக்கல் டெஸ்ட் எப்படி நடக்கும், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத A to Z information அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் உள்ள குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு 10ல் 2 பேருக்காவது கண்டிப்பாக ஷேர் யூஸ் ஆகும். இந்த வருடம் 2024 வருடம் நம் தமிழக இளைஞர்கள் ரயில்வே பணியில் அதிகம் பணியாற்ற வாழ்த்துக்கள். பயிற்சி, முயற்சி, தேர்ச்சி. நன்றி, வணக்கம்.